எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸை நம்பு, ஃப்ரெண்ட்ஸு தான் உனக்கு கடைசி வரைக்கும் கூட வருவாங்க, என்ன கஷ்டமா இருந்தாலும் உன் கூடவே இருப்பாங்க. அதே நேரத்துல சொந்தக்காரங்களை கொஞ்சம் கூட நம்பாத, கொஞ்சம் கூட நம்பாத. உனக்கு சூனிய வைக்கிறதுலயே அவங்க குறியா இருப்பாங்க. உன்னை எப்ப காலை வாரி விடலாம், எப்ப நீ டவுனா இருப்ப, உன்னை எப்ப போட்டு அடிக்கலாம், உன்னைய எக்ஸாம்பிளா காட்டி எப்படி எல்லாட்டையும் அவமானப்படுத்தலாம், இப்படிதான் சொந்தக்காரங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட்டு எல்லாருக்குமே உண்டு. அது ஒரு விதத்துல உண்மையும் கூட. ஏன்னா அதாவது அவனுக்கு அமைகிற எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸு என்டையர்லி டிஃப்ரெண்ட், அப்படியே மாறி நீங்க நம்பலைனாலும் அதான் நெசம். நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. அந்த ஃப்ரெண்ட்ஸோட லிமிட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அளவு ஒண்ணு உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும், இல்ல அவனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும். அதை தாண்டி போறப்ப அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் உருவாயிடும். அவங்க எந்நேரமும் கூடவே, அதாவது பிஃபோர் மேரேஜ் எப்படி போட்டோன்னா பட்டுன்னு கிளம்புவாங்களோ, போனை போட்டோன்னா பட்டுன்னு எடுப்பாங்களோ, கொஞ்சம் கொஞ்சமா தேயும். சொந்தக்காரங்க அப்படி கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், சொந்தக்காரங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு சொந்தக்காரங்க இல்ல, ஒருவேளை முக்கியமா ஒரு ரெண்டு பேர், அதாவது என்னோட க்ளோஸா இருக்கிறவங்க வேற, என் கூடவே என் அம்மா, ஒய்ஃபு, குழந்தை, இதெல்லாம் வந்து வேற. ஆனா அவங்களுக்கு நமக்கு இடையில எப்பயுமே ஒரு டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கும். மாமே, தாய் மாமே, உண்மையிலேயே ஏன் தாய் மாமன் இங்க இல்லை அப்படின்னா நான் கிடையாது. சொல்லணும் இல்லையா, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு சொல்லிதானே ஆகணும். அதாவது பத்துல ரெண்டு பேருக்கு சொந்தக்காரன் கெட்டது பண்ணிருக்கலாம், மூணு பேருக்கு சொந்தக்காரன் எதுவுமே பண்ணாம இருந்திருக்கலாம், ஒரு அஞ்சு பேருக்கு சொந்தக்காரங்க உடனே ஓடி வருவாங்க. நீங்க நம்பலைன்னாலும் அதான் எப்பயுமே சார். அவங்க இல்லைன்னு ஆக்சுவலி நம்ம ஸ்டோரியெல்லாம் ரொம்ப இது, நமக்கு இந்த காட்ஃபாதர் ரேஞ்சுக்கு தான் நம்ம தாய் மாமங்க இருப்பாங்க. அவங்க நினைச்சதுனாலதான் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு ஆளாகி நிக்கிறோம். அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா நம்ம கீழேயே வச்சு நசுக்கி இருக்க முடியும். ஆனா அவங்க நம்மளை ஒரு ஆளாக்கி ஆளாக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரிதான் இன்னமும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவிய செய்யறது செய்ய செய்யக்கூடிய சொந்தக்காரங்களும் இன்னமும் இருக்கிறாங்க. ஒரே அடியா சொந்தக்காரங்க எல்லாருமே மோசம், ஐயா அவனால பினான்சியலா ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னாலும் மாரலா வந்து நிற்பான், பக்கத்துல ஒரு சப்போர்ட்டுக்கு நிற்பான். அது யாரா வேணாலும் இருக்கலாம், ஆஹ் ஆஹ் மாமாவா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், சித்தப்பனா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா வந்து நிப்பான். இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் கேளுங்க. நம்ம ஒண்ணுமே ஆகாம அழிஞ்சு போயிடணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் சொந்தக்காரங்குள்ளேயும் இருப்பான், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி கூடவே சுத்திக்கிட்டு இருப்பான். அதனால பிளைண்டா இவன் நல்லவன் இவன் கெட்டவன், நல்லது கெட்டது ரெண்டு இடத்துலயுமே இருக்கு. அதனால இனிமே தயவு செய்து யாரும் பிளைண்டா போட்டு